ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திமுக அரசியலில் தடுமாறுதா இல்லை புதுசாக முளைச்சி வரவங்களை பார்த்துட்டு பயப்படுதா அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்போ சமீப காலமாக நடந்து வர விஷயம், அதாவது ஆரம்ப கால திமுகவுடைய வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்ணாவுடைய தலைமையாகட்டும், கலைஞர் அவர்களுடைய தலைமையாகட்டும், ரெண்டு பேருமே வந்து யாருடைய முடிவுமே வந்து கேட்க மாட்டாங்க, யாரு சொல்கிறதுமே கேட்டு நடக்க மாட்டாங்க. ஒரு சஜஷன் கேட்பாங்க, ஆனால் முடிவு வந்து அவங்களுடைய தனிப்பட்ட முடிவாக தான் இருக்கும், அவங்க எடுக்கிற ஒரு முடிவாக தான் இருக்கும். இவங்களை வழி நடத்துறதுன்றது வந்து யாருமே இருக்காது. எல்லாருமே கூட இருக்கிறவங்க ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம், ஒரு அறிவு இது ஒரு டிஸ்கஷனுக்காக மட்டும் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் முடிவு அப்படி தான் இருக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னிச்சு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாரா இல்லை அவரை சுற்றி இயக்குறாங்களா அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கான பதிலும் தெரியும் உங்களுக்கு. அவர் இயக்குறது யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம சபரீசன் மற்றும் உதயநிதி, அன்பில் மகேஷ், இப்படி இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிறவங்கெல்லாம் தான் வந்து இயக்குறாங்க அப்படின்ற பேச்சு தான் பரவலாக இருக்குது. சரி, இந்த விஷயம் எதுக்காக வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து விஜயோடைய மாநாடு கரூரில் நடந்து அதில் வந்து ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடந்து ஒரு 41 உயிர் வந்து ஒரு தேவையில்லாமல் 41 உயிர் வந்து போச்சு. அந்த ஒரு மாநாட்டில் நடந்த விஷயம். அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் தெரியும். அடுத்தடுத்து நடந்தது வந்து காவல்துறை வழக்கு, ஒரு விசாரணை கமிஷன் ஒன்று அவசர அவசரமாக போடப்பட்டது. அன்னைக்கு இரவோடு இரவாக 2 மணி நேரத்தில் 3 மணி நேரத்தில் பல அமைச்சர்கள் அங்கே வந்து ஆஜரானது. ஏன் முதலமைச்சரே கூட அங்கே போனார். ஒரே ராத்திரியில் 41 பேருக்கு வந்து உடனடியாக, அதாவது பொழுது வெடிக்கிறதுக்குள்ளாகவே வந்து போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு முடிக்கப்பட்டது. இப்படி பல விஷயங்கள் வந்து துரித கதியில் நடந்தது. யாரே நம்முடைய திமுக அரசு சார்பாக. ஆனால் இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வரும்போது டிவிகே சார்பாக, நம்ம விஜய் கட்சியோட சார்பாக பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இவர் வந்து திடீர்னு தலைமறைவாயிட்டார். யார்? நம்ம புசியான தலைமறைவாயிட்டார். ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போயிட்டாரு. கரூரில் இருந்த 2 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. கரூருடைய நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகள் அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க தான் இதுக்கு எல்லாமே முக்கியமாக அவங்க தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி அரெஸ்ட் பண்ணாங்க. இப்படியெல்லாம் நடந்து கோர்ட் வந்து கேஸுக்கு வந்தது. புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் போயிட்டு யார் யாரையா பார்த்து பேசிட்டு இருந்தார். இந்த வழக்கு விஷயமா பேசினார். இப்படி இருக்கும்போது கோர்ட்டில் வழக்கு வரும்போது கோர்ட் வந்து பல கேள்விகளை வந்து அரசுக்கு வச்சிருக்கு. ஏன்னா இவங்க வந்து திமுக வந்து அவசர அவசர அவசரமாக தவெகவை வந்து டார்கெட் வச்சு தான் பண்ணாங்க. தவெகவை வந்து காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழகாக ஸ்கெட்ச் போட்டு கொண்டு போனவங்க கோர்ட்டில் போகும்போது கோர்ட்டு கேட்ட கேள்விகளுக்கு திமுக தரப்பில் பதில் இல்லை. அவங்க நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டு என்ன பண்ணாங்க, கடைசியில் அரசு சார்பாக நிர்ணயிக்கப்பட்ட அந்த வந்து ஒரு விசாரணை கமிஷன் வந்து இனிமேல் இது வந்து செல்லாது, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வந்து இது வரைக்கும் பண்ண பேப்பர் எல்லாத்தையுமே சிபிஐ ஒப்படைச்சிட்டு நீங்கள் கலைச்சிட்டு கிளம்புங்க, நீங்கள் சிபிஐ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த தாவேக்கோட நிர்வாகிகள் 2 பேரையும் விடுதலை அடைச்சிட்டாங்க. இது விடுதலை இல்லை, 2 பேரையும் வெளியில் அனுப்பியிருக்காங்க. ஜெயிலில் வைக்காம வெளியில விட்டுருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனாவும் சென்னை வந்துட்டாரு, புஸ்ஸி ஆனந்தும் வெளியில வந்துட்டாரு. இதுக்கு இடையில விஜய் வந்து ஒரு மறுபடியும் வந்து அதே தவறு வந்து செஞ்சுட்டு இருக்காரு. அதாவது திமுக பயத்துல பண்ற விஷயங்களுக்கு விஜய் வந்து ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரியான வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்காரு விஜய். ஒரு தெளிவான இது பண்ணாம. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு திருச்சிக்கு வர வச்சு ஒரு மண்டபம் புக் பண்ணி அங்க கூப்பிட்டு வச்சு ஆறுதல் கொடுக்குறாரு. இது வந்து ஒரு வெள்ள நிவாரண நிதியோ இல்லை ஒரு புயல் நிவாரண நிதியோ இல்லை ஒரு வேற ஏதோ ஒரு நிவாரண நிதியோ கிடையாது, ஒரு பஞ்ச நிவாரண நிதியோ கிடையாது. அவங்கள எல்லாரையும் ஒரே மண்டபத்தில் வர வச்சு எல்லாருக்கும் ஆறுதல் சொல்றதுன்னு. பாதிக்கப்பட்டவங்கள வீட்டில் போய் பார்க்கணும். கோர்ட்டில் போய் பர்மிஷன் கேட்டாங்க, கோர்ட்டு கொடுத்துச்சு, உங்களை தடை பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் விஜய் வந்து பயப்படுறாரு, வெளியில போகிறதுக்கு, அங்கே போகிறதுக்கு பயப்படுறாரு. மறுபடியும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாரு. ஆனால் இதே விஜய் வந்து அனிதாவோட வீட்டுக்கு இரவோடு இரவா போயிட்டு வந்து ஆறுதல் சொன்னார். அந்த இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு லாக்அப் டெத், அதுக்கு போயிட்டு ஆறுதல் சொன்னார். இது மாதிரி பல இடங்களுக்கு வந்து இரவோடு இரவாக போறாரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் தன்னால் தான் சென்ற கூட்டத்துக்கு, தன்னால்னா இவர் வந்து பிளான் பண்ணி பண்ணல, தான் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய இழப்புக்கு வந்து நேராக போய் சொல்லக்கூடிய ஒரு துணிச்சல் கூட இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தமாகவும் காரணமாகவும் இருக்கலாம். ஏன்னா அவர் அவ்வளோ பயந்துட்டார். ஏன்னா இங்கே ஆளும் கட்சி வந்து அந்த சம்பவத்துக்கு பின்னாடி செஞ்ச வேலைகள் வந்து அவ்வளோ துரித கதியில் பண்ணாங்க. விஜயை தூக்கி எப்படியாவது உள்ள வச்சணும். கிட்டத்தட்ட 41 பேர் மரணத்துக்கு இவர் வந்து இவர் மேலே கொலை கேஸ் போட்டு தூக்கி ஆயுள் முழுக்க ஜெயிலில் வச்சிடலான்ற அளவுக்கு கூட அவங்க பிளான் பண்ணி இருக்கலாம் அப்படின்ற ஒரு பயத்தில் தான் வந்து விஜய் வெளியில் வரல. ஆனாலும் மறுபடியும் அதே ஒர்க் ஃப்ரம் ஹோம் விஷயம் தான் பண்ணுறாரு விஜய், வெளியில் வரமாட்டேங்கிறார். அவங்கள போய் நேரடியாக பார்த்துருக்கணும் விஜய். இந்த நேரத்தில் இங்கே வந்து சிபிஐக்கு வந்து வழக்கு கோர்ட் வந்து சொன்ன உடனே அடுத்த நாளே முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை வர்றாரு, ஒரு சில அறிக்கை வர்றாரு. விஜய் வந்து லேட்டாக போனது தான் காரணம், இந்த மாதிரி வந்து அங்கே வந்து கூட்டம் வந்து கட்டுக்கடங்காம வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரியான அறிக்கைகளை விட காரணம் என்ன? ஏன்னா வழக்கு முன்ன அன்னைக்கு தான் வந்து சொல்கிறாங்க, இந்த வழக்கை இனிமேல் சிபிஐ தான் விசாரிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் விசாரணை ஆரம்பிக்கல சிபிஐ. அதுக்குள்ள ஒரு முதலமைச்சராக இந்த அறிக்கையை விடலாமா அவரு? இல்லை அவரை விட வச்சது யாரு? ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சர் ஆட்டி படைக்கிறது வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு 3 இளைய தலைமுறையும் திரு செந்தில் பாலாஜி அவர்களும். ஏன்னா செந்தில் பாலாஜியோடைய கோட்டை தான் வந்து கரூர். ஏன்னா அவருடைய அங்கே இல்லாமல் எதுவுமே இருந்திருக்காது. அங்கே அவருடைய ஆட்களும் அங்கே இருந்திருப்பாங்க. ஏன்னா அவர் தொகுதியில் வந்து இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னா அவரும் வந்து ரெஸ்பான்சிபிளாக தான் இருந்திருப்பார். அங்கே காவல்துறை என்ன கட்டளையிட்டாரோ தெரியல. ஏன்னா அந்த கூட்டத்திலேயே வந்து விஜய் சொல்லியிருப்பார், நான் இந்த கூட்டத்துக்கு இந்த ஸ்டேஜுக்கு பாதுகாப்பாக வந்து சேர்ந்தது காரணம் காவல்துறைன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அதே காவல்துறை தான் கொஞ்ச நேரம் கழித்து லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்னு சொல்கிறாரு விஜய். இது இப்படி முன்னுக்கு பின்னா அவரும் பேசியிருக்காரு. ஆனால் இந்த பக்கம் ஆளுங்கட்சி முன்னுக்கு பின்ன முரணாக தான் வந்து தகவல் சொல்லிக்கிட்டே இருக்குது. இந்த விஷயம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியல. ஏன்னா விஜய் வந்து மீண்டும் மறுபடியும் அரசியலுக்கு வருவாரா, இல்லை கலைஞர் மாதிரியோ ஒரு அண்ணா மாதிரியோ ஒரு தெளிவான முடிவு இல்லாமல் ஸ்டாலின் வந்து துண்டு துக்கடாக்கங்கிட்டெல்லாம் ஐடியா கேட்டுக்கிட்டு தன்னுடைய பேரை கெடுத்துக்குவாரா அப்படின்றத இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னா விஜய் வந்து பக்குவப்படாத அரசியல்வாதி தான். அதில் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வந்து கற்றுக்கணும். ஆனால் ஒரு முதலமைச்சரா நீங்கள் இவ்வளோ அவசரப்பட்டு அறிக்கை விடுறதுக்கான காரணம் என்ன விஜய்க்கு எதிராக? இது வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசலை, ஒரு அரசு ஒரு முதலமைச்சர் எவ்வளோ பக்குவப்பட்டு பேசணும். இந்த விசாரணை சிபிஐக்கு போகுது. தான் அமைச்ச ஒரு கமிட்டி வந்து அவன் வந்து நம்பலைன்னு சொல்லும்போது கோர்ட் வந்து கொடுக்குது, சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டு கொடுக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் முதலமைச்சர் வந்து அவசரப்பட்டு ஒரு பெரிய அறிக்கையை ஒன்று விட்டுருக்கிறாரு? அதுதான் விஜய் வந்து கூட்டத்துக்கு வந்து தாமதம் போனது காரணமாக வந்து மக்கள் வந்து கட்டுக்கடங்காம இருந்தாங்கன்னா, ஐயா வரதான் செய்வாங்க, உங்களுக்கு வரமாட்டாங்களா கூட்டம்? ஏன் நீங்கள் பங்கெடுத்த வானு அந்த மெரினா பீச்சில் நடந்த அந்த விண்ணூர்தி அந்த ஒரு எக்ஸிபிஷன் நடந்தது. அந்த எக்ஸிபிஷன்லேயே கொஞ்சம் பேர் செத்து போயிட்டாங்க, மூச்சு திணறி. ஆனால் நீங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு அங்கே இருந்தீங்க, அவங்கள யாருமே போய் பார்க்கல. இவ்வளோ இது இப்போ பேசிட்டு இருக்குன்னா இந்த நேரத்துக்கு நேற்று வந்து மின்னல் தாக்கி ஒரு மாவட்டத்தில் வந்து 4-5 பேர் விவசாயிங்க வந்து இறந்துருக்காங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆகுது. இந்த 24 மணி நேரம் எந்த ஒரு அமைச்சரோ எந்த ஒரு அரசியல்வாதி யாருமே அங்கே போய் பார்க்கல. மின்னல் தாக்குனவங்கள ஏன் அவங்கள போய் பார்க்கல? இந்த 41 ஓட்டு மட்டும் தான், 41 குடும்பம், 41 அவங்களுடைய குடும்பத்தை ஓட்டு மட்டும் தான் உங்களுக்கு முக்கியமா? இல்லை செந்தில் பாலாஜியோட இதுல கண்ட்ரோல் அது நடந்ததுன்றதான் உங்களுக்கு வந்து முக்கியமா? இங்கே மின்னல் தாக்குன்னு மின்னல் தாக்கிச்சு செத்துட்டாங்க, இயற்கையான செத்துட்டாங்க. அதுக்கு போய் நாங்கள் எப்படி இது பார்க்க முடியும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? மின்னல் தாக்கி இறந்துட்டாங்க. மின்னல் தாக்குறது ஒரு இயற்கை. ஆனால் ஒரு 4 பேர் நிலத்தில் வேலை செஞ்ச விவசாயம் இறந்துருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், அவங்க குடும்பம் பாதிக்கப்படும். ஆனால் நீங்கள் ஏன் அதுக்கு வந்து இவ்வளோ துரித கதியில் வந்து எந்த ஒரு அறிக்கை அவங்கள போய் காப்பாற்ற போகிறதில்ல. ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஏன் ஆறுதல் சொல்லலை நீங்கள் போயிட்டு? ஏன் உங்கள் கண்ணு முன்னாடியே நடந்த மெரினா பீச்சில் நடந்த அந்த 5 பேருடைய டெத்துக்கும் நீங்கள் வந்து போகலை. ஆனால் இங்கேக்கு மட்டும் இவ்வளோ ஆர்வம் காட்டுவது ஏன்? இந்த ஆர்வத்தை தான் வந்து உங்கள் திமுக வந்து ஒரு செயலிழந்த கட்சியாகவே காட்டுது. உங்களை வந்து ஒரு ஆட்டி படைக்கிற பொம்மையாக தான் வந்து முதலமைச்சர் வச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வருது. இந்த கேள்விக்கெல்லாம் விடை வந்து இந்த சிபிஐ வந்து இந்த கரூர் சம்பவத்தில் என்ன நடந்ததுன்றதையும், இந்த அடுத்தடுத்து நடந்த சில சம்பவங்களுக்கு இந்த அரசு என்ன பதில் சொல்லுது, அதாவது அவங்களுக்கு என்ன இழப்பீடு வழங்குது. ஓரளவு அவங்க விவசாயி தானே, அவங்களுக்கு எதுக்கு நாங்கள் வந்து 20 லட்சம் கொடுக்கணும் பாதுகாப்புக்கு, நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்போக்கிலையும் போகிறாங்களா? இல்லை இவங்களுக்கும் நாங்களும் அமைச்சர் இருக்கிறோம், எங்களுக்கு எல்லா உயிரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்த்தா இவங்களுடைய திமுகவுடைய அரசியல் என்ன இதில் போயிட்டுருக்கு, தவெகவுடைய அரசியல் அடுத்த நிலைப்பாடு என்னன்றது இனி வரும் காலகட்டங்களில் தான் நம்மளுக்கு வந்து தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.